உனக்கு என்ன பண்ணணும்? பேசு, இப்போ பேசு, சவுண்டு கொடு. நான் உன்னை தான்டா கேட்குறேன். டேய் பேசு, இப்போ சவுண்டு கொடு. அது அதை கேட்கல, நான் என்ன பண்ணணும் உனக்கு? அவனுக்கு தைலம் தைக்கணுமா? உனக்கு என்ன பண்ணணும்? உனக்கு தைலம் தைக்கணுமா? மதியம் சாப்பிட்டியா? டேய் மம்மு கூட்டால மத்தியானம்? ஆ புரியல. ஆ சாப்பிட்டியான்னு கேட்டேன். ம் என்ன பண்ணுற?
அம்மா வீடு தெரியுதுப்பா.
ஆ அப்படியே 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 பாத்துக்கோங்க.
தூங்குனியா? தூங்குனியா மத்தியானம்? என்ன தூங்குன? தூங்குனியாடா? ஆ ஆ
இங்க பாருமா, வீட
கேடி நம்பர் ஒன்று, கேடி நம்பர் ஒன்று காட்ட.
அந்த வச்சுட்டேன்.